Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிக முக்கியமான நபர் ஒன்றை சந்திக்கப் போகின்றாய். அந்த நபர் உனக்கு மிகவும் பிடித்த நபர்தான், உனக்கு வேண்டிய நபர்தான். உனக்கான மகிழ்ச்சி செய்தியை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான தருணம் நடக்கப் போகின்றது. இதனால் வரை கஷ்டங்களை மட்டுமே வாழ்க்கையில் சுமந்து கொண்டிருந்தாய். பிரச்சனைகள் மட்டுமே வந்து கொண்டிருந்தது. என்ன இது வாழ்க்கை? எதற்காக இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்துவிட்டு இவ்வளவு கஷ்டத்தையும் தந்துள்ளீர்களே அப்பா என்று கேட்ட உன்னுடைய கேள்விக்கான ஒரு பதில் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும் நிரந்தரம் அல்ல, சந்தோஷமும் தான் என்று நான் உனக்கு உணர்த்தப் போகின்றேன். நீ வலியில் அழுது கொண்டிருக்கின்றாய் என்பதை என்னால் உணர முடிகின்றது. வலியும் கவலைகளையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளம். போதும் தங்கமே, நீ அழுத நாட்கள் அத்தனையும் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிக உயரத்தில் உன்னை கொண்டு வந்து சேர்ப்பேன். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க நான் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றேனே என்று நீ ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய திறன் வேறு, உன்னுடைய கூற்று வேறு, உன்னுடைய களம் வேறு, உன்னுடைய காலம் வேறு. யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. உன்னிடம் இருந்து பொய்யான உறவுகளை அப்பா நான் விலக்கி வைத்தேன். உண்மையான உறவுகள் என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் அவர்களை வர செய்வேன். உன்னுடைய சந்தோஷத்திற்காக மட்டுமே உன் அப்பா நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். விடியும் என்று விண்ணை நம்பும் நீ முடியும் என்று உன்னை நம்பி காத்திரு. உன்னை விட்டு சென்ற அனைத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி நான் செய்கின்றேன். வாழ்க்கையில் ஒரு நபரை இழந்துவிட்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நபர் என் வாழ்க்கையில் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று ஒருவரை நினைத்து உன் மனம் நாள்தோறும் அல்லல் பட்டு கொண்டே இருக்கின்றது. மீண்டும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் அவரை சந்திக்க வேண்டும் அப்பா என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகின்றது. இது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு முறையாவது அவரை சந்தித்து அவருடன் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாய். நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முயற்சி செய். கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அத்தனையும் தூக்கி எறிந்துவிடு. இன்று இந்நொடி எது உண்மையோ அதை மட்டுமே நம்பு.
நீ இழந்த அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை. உனக்கு எது முக்கியம், எது சந்தோஷத்தை அளிக்கும் என்பது பற்றி நீ யோசிக்கவில்லை. எனக்கு தெரியுமானால் உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் உன் அப்பா நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிச்சயம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.